Channel Karthikapugazhs passion. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாகவும் ஹாப்பியாகவுமே இருக்கிறேன். வேறு ஒன்றுமே இல்லைங்க, என்னோடய வீட்டில் நிறைய பிளான்ட்ஸ் இருக்குதுங்க. Means both indoor and outdoor plants இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் அதுக்கு எந்த மாதிரி ஃபர்டிலைசர்ஸ்லாம் யூஸ் பண்ணி என்னோடய பிளான்ட்ஸை ஹெல்த்தியாக வச்சுருக்கிறேன், எந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே வச்சு நான் என்னோடய வீட்டை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறேன்றதை தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். Okay friends, without any delay நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் நான் காட்ட போகிறது எங்கள் வீட்டோட ஃபாயர் ஏரியாங்க. மீன்ஸ் மெயின் நம்ம டோர் ஓப்பன் பண்ணோன்னே ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த வால் தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ இதை நாங்கள் அழகாக இன்டீரியர் ப்ரொவைட் பண்ணி புத்தர் ஸ்டாச்சூஸ் எல்லாம் வச்சுருக்குறோம் நிறையாவே. இதை சுற்றி நான் இப்போதைக்கு 3 பிளான்ட்ஸ் வச்சுருக்குறேங்க. அதில் நடுவில் இருக்கிறது இந்த இது வந்து டம்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. நிறைய ஆஃபீஸஸில் ஸ்கூல்ஸில் எல்லாமே வச்சுருப்பாங்க. இது பக்கா இன்டோர் பிளான்ட் தாங்க. நம்ம வீட்டிலே வச்சா போதும். லைட்டாக தான் நமக்கு இதுக்கு வந்து வெளிச்சம்லாம் தேவைப்படும். அதாவது இன்டைரக்ட் ரூம் பிரைட்னஸ்லேயே இது நல்லா வளரும். இதோட லீவ்ஸ் பார்த்திங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு. இந்த ஒரு பீஸ் பிளான் வந்து நான் 300 ருபீஸ்க்கு வாங்கினாங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த லீவ்ஸ் வந்து புதுசாக வளர்கிறத பார்க்கும்போது ரோலாகி அழகாக வரும். ஒவ்வொரு பிளான்ட்டுக்குமே நான் தனியாக பிளேட்ஸ் வச்சு அதுக்கு கீழே வந்து அந்த வீல் மாதிரி உள்ளது ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். மீன்ஸ் பிளான்ட் ஸ்டாண்ட் வாங்கியிருக்கிறேன். அப்போ தான் எனக்கு வீடு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பக்கத்துலேயே மணி பிளான்ட்டுங்க. இது வந்து பால்கனியில் தான் இருந்தது. அங்கே ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால இதை எடுத்து நான் இங்கே வச்சுட்டேன். இங்கே பார்க்குறதுக்கு இதோட லுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஆனால் வெயில் படாதனாலே என்னன்னு தெரியல, லீவ்ஸ் எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை நான் வந்து இன்னொரு ரூமில் ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். ஃபைனலாக அதையும் ரீப்ளேஸ் பண்ணி இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள்.
ஃபோயர் ஏரியாவில் நான் 2 பிளான்ட்ஸ் வச்சுருக்கிறேன். இதுவும் அதுவும். இது வந்து ஆர்டிஃபிஷியல் தான், பட் இது ரெண்டும் ஒரிஜினல்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பிளான்டோட நேம் வந்து பேர்லி மேக்ஸ். இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ க்ரீனிஷாக அந்த லீவ்ஸ் வந்து ரொம்ப கிளாஸியாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஈஸி டு மெயின்டைன் தான். மீன்ஸ் எப்படின்னா தண்ணி தேவைப்படும் போது நம்ம ஊற்றினாலே போதும். இதுதாங்க இதோட ஃபைனல் லுக்கு. அதில் நான் மணி பிளான்ட் எடுத்து என்னோடய கிட்ஸோட பெட்ரூமில் வச்சுட்டேன். இது பார்த்தீங்களா, இந்த 2 பிளான்ட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நான் இங்கே வச்சுருக்கிறேன். எதுனா பேர்லி மேக்ஸும் அந்த டம்கேனும் தான் நான் வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு.
அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஃபிடில் ஃபிக்குங்க. இது வந்து நான் பூஜா யூனிட் பக்கத்தில் வச்சுட்டேன். மீன்ஸ் அந்த ஃபாயர் ஏரியா பக்கத்திலே இதை வந்து நான் வச்சுட்டேன். இந்த ஃபிடில் ஃபிக்குமே பக்கா இன்டோர் பிளான்ட் தான். இதுவுமே அழகாகவே வளருங்க. நம்ம இந்த மாதிரி பெரிய செடியெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டே வச்சுக்கணும். இந்த பாட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நான் இன்டோரில் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுனால இந்த ஸ்டோன்ஸுமே நான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த பிளான்ட் பாட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதேன்னு சொல்லிட்டு இது நான் வாங்கிட்டேன். இதுக்கு ஸ்டாண்டு தேவைப்படல, ஏன்னா அதிலே ஸ்டாண்ட் அட்டாச்சாக தான் வந்திருந்தது. இப்போ நம்ம பார்க்குற எல்லா பிளான்ஸுமே ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. இன்டைரக்ட் ரூம் பிரைட்னஸே ஓகேவானது தான். அடுத்து நான் காட்டுறது வந்து என்னோடய டிவி யூனிட்டுங்க. இதில் நான் ஃபுல்லாகவே சக்லன் டைப்பும் கேக்டஸ் டைப்பும் நான் வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் 3 பேம்பூ பிளான்ட்டுமே நான் வச்சுருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஷெல்ஃபில் பார்த்தீங்களா, அது 3மே பேம்பூஸ் தான். தண்ணியில் கூட வச்சு நம்ம பேம்பூ வளர்க்கலாம். அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அப்பப்போ நம்ம தண்ணி சேஞ்ச் பண்ணி அந்த பவுல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் வந்து பேம்பூ பிளான்ட்ஸை வந்து 3யுமே இந்த மாதிரி பாட்டில் சாயிலில் வந்து வச்சுட்டேங்க. இந்த பேம்பு வந்து 2 லேயர் பேம்புங்க, 2 லேயரில் இருக்கும். ஸோ நான் அழகாக மண் போட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறனால கொஞ்சம் கூட பார்க்குறதுக்கு எலகண்டாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த கலர் ஸ்டோன்ஸுமே இதில் நான் போட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இது கூட ஒரு சக்லன் டைப்பு தான். எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குது பாருங்களேன், மரம் மாதிரி. இது பாருங்கள், இந்த ஆலோவேரா டைப்பில் இன்னொரு கேக்டஸ் செடி. ஒவ்வொரு இடத்துல நான் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிட்டேங்க. நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் எல்லாம் வீட்டில் வச்சு வளர்த்தாலும் அழகாக தான் இருக்கும். ஆனால் அதை விட ரொம்ப கம்மி ரேட்டில் இந்த மாதிரி ரியல் பிளான்ட்ஸ் வச்சோம்னா நமக்குமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க அதில். இது பார்த்தீங்களா, இது என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிச்சி வாங்கினார். இது கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது எல்லாமே பீஸ் 200க்கு வாங்கினேன். இந்த பேம்பு மட்டும் 182 ருபீஸுங்க. இதை ஆக்சுவலாக நாங்கள் எப்படின்னா ஒரு 9 மந்த்ஸாகவே வாங்கி வளர்த்துட்டு இருக்கோங்க. இந்த கேக்டஸ் டைப் மட்டும் இப்போ ஒரு 3 மந்த்ஸ் பேக் வந்து நாங்கள் வாங்கினது. இதுவுமே ஒரு கேக்டஸ் டைப் தான். நல்லா ஆலுவேரா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப மினி சைஸுங்க. நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கலாம். வீடியோவில் உங்களுக்கு பெருசாக தெரியுது. இது எல்லாமே ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. தண்ணி வந்து நம்ம 3 டேஸ் ஒன்ஸ் ஊற்றினா கூட போதும். நெக்ஸ்ட்டு வந்து எங்களோட மாஸ்டர் பெட்ரூமில் நான் 3 பிளான்ஸ் வச்சுருக்குறோங்க. அதில் 3மே நல்லாயிருக்கும். 4வது பிளான் மட்டும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் அதை இந்த விண்டோ பக்கத்தில் நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் என்னோடய பெட்டில் இந்த மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே ஆர்டிஃபிஷியல் பிளான் தாங்க. நான் சும்மா அழகுக்காக வச்சுருக்கிறேன். இப்போ நான் காட்ட போகிறது வந்து சைனா டால். ஆக்சுவலாக நீங்கள் என்னோடய முந்தின வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சைனா டால் அவ்வளோ அடர்த்தியாக இருந்ததுங்க. என்னன்னு தெரில, அது வெளிச்சத்தோட பற்றாக்குறையா இல்லாட்டி எதுனாலன்னு தெரில, லீவ்ஸ் எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அதிகமாக கொட்டிடுச்சு. ஸோ நாங்கள் என்னடா பண்ணலான்னு பார்த்துட்டு எங்கள் மாஸ்டர் பெட்ரூமில் வெளிச்சமும் சன்லைட்டும் ஹெவியாக வர்ற இடத்துல இதை நாங்கள் வச்சுட்டோம். மீன்ஸ் ரொம்ப ஹெவியால் லைட்டாக வரும். அங்கே வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பிளான்ட் பூஸ்ட் ஃபெர்டிலைசர்லாம் போட்டதுக்கப்புறமா இப்போ அழகாகவே அது தேறிடுச்சுங்க.
நல்லாவே நல்ல லெவலில் சேஞ்சஸ் இருக்குது நாங்கள் இந்த பிளேஸ் மாற்றினதுக்கப்புறம். இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவில் இருக்குங்க. ஸோ சன்லைட் கிடைக்கிறதுக்காக இங்கே வச்சுருக்குறோம். இதை எப்படி சரி பண்ணுறேன்னு யாருக்காச்சும் தெரிஞ்சால் கட்டாயமாக சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய பெட்ரூமில் வார்ட்ராப் பக்கத்தில் இந்த மணி பிளான்ட்ஸ், 2 டைப் ஆஃப் மணி பிளான்ட்ஸை நான் ஸ்டிக்கு கொடுத்து சப்போர்ட்டுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம்லேயுமே நான் ஒரு மணி பிளான்ட் அந்த மேலே ஷெல்ஃபில் ப்ளேஸ் பண்ணிட்டேங்க. எங்கே பார்த்தாலுமே க்ரீனிஷாக இருக்கிறதுல அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் எனக்கும் கார்டனிங் பிளானிங்லலாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இந்த வீடு நான் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 5 பிளான்ட்ஸ் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், வீடு ஃபுல்லாகவே பிளான்ட்ஸ் தான். நான் ஃபர்ஸ்ட்டில் நான் வாங்க வேணாம், குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து ஏதாச்சும் பிச்சு போட்டுருவாங்க, மிஸ்யூஸ் பண்ணிவிடுவாங்க, தேவையில்லைன்னு சொன்னேன். பட் நானும் என் ஹஸ்பண்டும் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் கேர் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு my kids also என்னென்னா, ஓகே இது அம்மா அப்பா வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க, ஸோ நம்மளுமே இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இதை அழகாக வளர்க்கணுன்ற அந்த ஒரு மென்டாலிட்டிக்கு வந்து எந்த செடியுமே என் பசங்க தொடவே மாட்டாங்க. இது என்னோடய கிட்ஸோட பெட்ரூமில் நல்ல ஒரு பெரிய சைஸ் பாட்டில் நான் ஸ்னேக் பிளான்ட் வச்சுட்டேங்க. இந்த ஸ்னேக் பிளான்ட்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. மீன்ஸ் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே ஆக்சிஜனில் இருக்க டாக்ஸிக்கெல்லாம் எடுத்து நல்ல ஒரு ஆக்சிஜனை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. மீன்ஸ் நல்ல ஒரு ஏர் பியூரிஃபையராக கூட இருக்கும். அதே மாதிரி நான் சொன்னேன்ல, எங்களோட ஃபோயர் ஏரியாவில் வச்ச மணி பிளான்ட்டை வந்து நான் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன்னு. என்னோடய கிட்ஸோட பெட்ரூம் பக்கத்தில் இந்த விண்டோவில் நல்லா சன்லைட் வரும், நல்லா ஏர் ஃப்ளோ ஆகும். ஸோ அதனால நான் அங்கே வச்சுட்டேன். அதே மாதிரி எக்கச்சக்கமாக மணி பிளான்ட் வந்து க்ரோ ஆகிடுச்சு. அதை கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருந்தனால இந்த ரிங் மாதிரி ப்ரொவைட் நாங்களாக செஞ்சு வச்சுட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது என்னோட கிச்சனில் இருக்கிற பிளான்ட் தாங்க. இது வந்து கலாத்தியாம்பாங்க. இது என்னென்னா பகல்லெல்லாம் நல்லா இந்த மாதிரி விரிஞ்சிருக்கும். நைட் ஆகும்போது இலையெல்லாம் நெட்டுக்கு அப்படி நிற்குங்க ஸ்ட்ரெயிட்டாக. இதுலேயுமே ஒவ்வொரு இலை வந்து வாடுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அதனால நாங்கள் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சி. என்னென்னா, இந்த மாதிரி லீவ்ஸ் வந்து வாடுற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம பாட்டு கீழே இருக்கிற பிளேட்ஸில் கொஞ்சமாக இந்த மாதிரி கல் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே வச்சிட்டோம்னா லீவ்ஸு ஃப்ரெஷ்ஷாயிருங்க, ஃப்ரெஷ் ஆயிரும். சொல்லாமவே இருக்க முடியாதுங்க. உண்மையிலே நாங்கள் அப்படி வச்சோம். அந்த பிளான்டோட ஹெல்த்து அவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளான்ட் தான் ப்ரோக்கன் ஹார்ட். இதை நான் வந்து என்னோட யூட்டிலிட்டி ஏரியாவில் தான் வச்சுருக்குறேங்க. ஏன்னா அங்கே ஒரு வென்டிலேஷன் இருக்குது, அங்கே தேவையான சன்லைட்டும் அது மாதிரி காற்றும் நல்லா வர்றதுனால நான் இதை அங்கே வச்சுட்டேன். இது அவ்வளோ புஷ்ஷியாக வளர்ந்துருச்சுங்க. இது வந்து ப்ரொபகேஷனுக்காக நான் வந்து மணி பிளான்ட் சைடில் வச்சுருக்கிறேன். இந்த ப்ரோக்கன் ஹார்ட்டை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக வந்துருச்சு தெரியுமா? நாங்கள் ஒரு சின்ன செடியாக தான் வாங்கினோம்.
எங்கள் ஃபிஷ்ஷஸ் வந்து அழகாக சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஹார்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மீன்ஸ் எங்களோட பால்கனிங்க. எனக்கு இந்த பிளேஸ் அவ்வளோ பிடிக்கும். மீன்ஸ் நான் இங்கே வந்து ஒரு ஊஞ்சலுமே வச்சுருக்கிறேன். அந்த ஊஞ்சல் கூட சேர்த்து இவ்வளோ ஒரு 10 பிளான்ட்ஸ் கிட்ட நான் வச்சுருக்குறேங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற வந்து ரப்பர் பிளான்ட்டு, அதுக்கப்புறம் இந்த இது இட்லி பூச்செடி, அது மாதிரி ஆலுவேரா, குரோட்டன் செடி, இங்கேயுமே ஒரு ஃபிடில் ஃபிக் இருக்குது, துளசி, ஜீசி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் பிளான்ட்டு, ஜேடு. இந்த ஜேட்லாமே ரொம்ப டேமேஜாக இருந்தது. இப்போ நாங்கள் தேத்தி இந்த அளவுக்கு நல்லாவே கொண்டு வந்துட்டோங்க. குரோட்டன் கூட அவ்வளோ அழகாக வருதுங்க. வேரிகேட்டட் குரோட்டன் கூட சூப்பராக வருது. இட்லி பூ வந்து நான் எங்கள் பால்கனியில் வந்து ஒரு வாஷ் பேசின் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே நான் வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. மீன்ஸ் நான் சூரிய வெளிச்சம் எங்கெல்லாம் வருமோ அந்த பக்கம்லாம் சூரிய வெளிச்சம் தேவையுள்ள செடிங்கள்லாம் வச்சுட்டேன். இந்த சைடு எதுக்கெல்லாம் சூரிய வெளிச்சம் அவ்வளோவா தேவையில்லையோ அதெல்லாம் இந்த மாதிரி சிங்க்குக்கு அடியில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. குரோட்டன் செடிக்கு வந்து கட்டாயமாக சன்லைட் வந்து தேவைங்க. அப்படி வரும்போது தான் அந்த லீவ்ஸோட கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி ரொம்ப ஹெல்த்தியாக அழகாகவே இருக்கும். இதில் ஒன்றுமே இல்லைங்க நம்ம பெருசாக பண்ண வேண்டியது. சாயில் வந்து டைட் ஆகிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து ஃபர்டிலைசர்ஸ் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கிற லீவ்ஸ் எல்லாம் இருந்தால் அதை நம்ம அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடணும். கற்பூரவள்ளி கூட வச்சுருக்குறோங்க. அதே மாதிரி வெத்தலை கூட அந்த பக்கம் வச்சுருக்குறேன். என் பசங்களுக்கு சளியெல்லாம் பிடிச்சா நம்ம வந்து எடுத்து கஷாயம் மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து இன்டோர் பிளான்ட்ஸை பொறுத்தவரை நம்ம வந்து ஒரு பாட்டில் வச்சு வளர்க்குறோம். ஸோ அதோட ஏரியா வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். நம்ம வந்து தண்ணியை ரொம்பவும் ஊற்றுனோம்னா அந்த லீவ்ஸ் எல்லாமே அழுகிடுங்க. அதனால நம்ம தண்ணி ரொம்ப மினிமலாக தான் ஊற்றணும். அதுக்குன்னு சொல்லி தண்ணியே ஊற்றாமலும் இருக்கக்கூடாது. இதோட டிப் என்னென்னா, டாப் 2 inches of soil வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து வாட்டரிங் பண்ணிடலாங்க இதுக்கு. அதே மாதிரி சாயில் வந்து டைட்டாக விடக்கூடாது. அப்பப்போ நம்ம வந்து டூல்ஸ் வச்சு கிளறி விட்டு அந்த லூஸாக வச்சுக்கணும். அப்போனா தான் அந்த ரூட் வந்து கீழே போய் ரொம்ப நல்லாவே வளரும். என்னோடய ஹோம் டூர் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் ஃபர்ஸ்ட்டில் வந்து இந்த பால்கனியில் 5 பிளான்ட்ஸ் தாங்க வளர்த்தோம். அதுக்கப்புறம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி நாங்கள் ஒவ்வொரு பிளான்ட்ஸாக வாங்க ஆரம்பிச்சிட்டோம். பிளான்ட்ஸையுமே நாங்கள் எங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கிறது மாதிரி அவ்வளோ பக்குவமாகவே பார்த்துக்கிறோங்க. என்னன்னு தெரில, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த பூக்கள்லாம் பார்த்தோம்னாலே அந்த கஷ்டம்லாம் அப்படியே போயிடுங்க எனக்கு. என்னை விட என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிளான்ஸை ரொம்ப அழகாக டேக் கேர் பண்ணிக்கிடுவார்.
ஸோ இந்த பால்கனியில் வச்சுருக்கிற எல்லா செடிக்கு கீழேயுமே நான் ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கிறேங்க. இது எல்லாமே நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட்டில் பெரிய செடியெல்லாம் வைக்கிறதுக்கு நல்ல ஹெவியான இது வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற சின்ன செடியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்மால் சைஸ் ஸ்டாண்ட் வந்து செட் ஆஃப் 2 அந்த மாதிரி வர மாதிரி நான் வாங்கிக்கிட்டேங்க. இட்லி பூவில் கூட, இட்லி செடியில் கூட அழகாக பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இட்லி செடிக்கெல்லாமே சன்லைட் தேவை தாங்க. அது வந்து இன்டோர்லாம் இல்லை, அவுட்டோர் தான். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பிளான்ட்ஸ் பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் நான் ஷார்ட்ஸாக என்னோடய சேனலில் எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. லைக் நம்மளோட ரப்பர் பிளான்ட் ஆகட்டும், ஜேட் பற்றி ஆகட்டும், குரோட்டன் செடி, அது மாதிரி மணி பிளான்ட்ஸு எல்லாத்த பற்றியுமே நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதுலேயும் செக் பண்ணலாம். ஃபைனலாக எங்களோட வீட்டில் வெளியில், மீன்ஸ் வீட்டுக்கு வெளியில், கேட்டுக்கு வெளியில் மணி பிளான்ட் நான் வாங்கி வச்சுருக்குறேங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் ப்ரொபகேட் பண்ணி தான் வச்சோம். அது கொஞ்சம் செட் ஆகலை எங்களுக்கு. ஸோ நாங்கள் தண்ணியில் வச்சு அதை ப்ரொபகேட் பண்ணி அதை எடுத்து நாங்கள் இதில் நட்டு வச்சுருக்குறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் முதல்ல வந்து ஏர்லியராக என்ன பண்ணோம்னா கட் பண்ணி அப்படியே சாயிலில் வச்சோம். அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட்டு நான் இதுக்காக யூஸ் பண்ணுற டூல்ஸ் வந்து இதுதாங்க. இதை நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது 220 ருபீஸ் நினைக்கிறேன். செட் ஆஃப் 6 மாதிரி அந்த மாதிரி கிடச்சிது. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த மண்ணெல்லாம் டைட் ஆகும்போது நம்ம இதை வச்சு நம்ம வந்து கிளறி விடலாம். ஈஸியாக இருக்கும் நம்ம கை வச்சு பண்ணுறதை விட. அது மாதிரி பிளான்டிங் புதுசாக நம்ம பிளான்டிங் பண்ணும்போது மண் அள்ளி போடுறதுக்கு அந்த மாதிரிலாம் இது அழகாகவே யூஸ் ஆகும். நான் மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து இந்த லாஸ்ட்டில் இருக்கிற இந்த 2 தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மண்ணெல்லாம் கிளறதுக்கு, டைட்டான மண்ணை லூஸ் பண்ணி விடுறதுக்கெலாம் இந்த டூல்ஸ் வந்து யூஸ் ஆகுதுங்க. நம்ம ப்ராப்பராக ஒரு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த மாதிரி அப்பப்போ நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த எமர்ஜென்சி டைமில் நம்ம டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நான் என்னெல்லாம் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறேன்னு தான் பார்க்குறோம். இது வந்து நீம் ஆயிலுங்க. அதாவது இந்த பூச்சி வர அட்ராக்ட் பண்ணுற செடிக்கெல்லாம் நம்ம அந்த லீவ்ஸ்லலாம் இந்த ஆயிலை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி. அதுக்கப்புறம் இது வந்து பிளான்ட் பூஸ்ட்டுங்க, அந்த ஃபெர்டிலைசர் 2. இதை நம்ம வச்சுக்கிட்டோம்னா மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வெர்மி கம்போஸ்ட்டுமே வச்சுருக்கிறவங்க. வெர்மி கம்போஸ்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் போடுறதுக்கு தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து நான் 2.5 கிலோவாக வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். 5 கேஜிங்க, சாரி 5 கேஜியாக நான் வந்து வாங்கிட்டேன். ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஹாஃப் பேக்கெட்டை, அதாவது ஒரு 1 கேஜி மாதிரி வாங்கியிருந்தோம். அது காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மண் வந்து பாட் மிக்ஸோட தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாமே நான் பிக் பாஸ்கெட்லேயே வாங்கிட்டேங்க. இந்த ஃபெர்டிலைசர் இல்லாமல் நம்ம ஹோம்மேட் ஃபெர்டிலைசர் கூட யூஸ் பண்ணலாங்க. லைக் டீ தூளை வந்து தண்ணியில் போட்டு ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எக்ஷெல்லு, தென் ஆலோவேராவை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஓவர் நைட் வச்சுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஹோம்மேட் ஃபெர்டிலைசர் தான். இதை பற்றின ஒரு கம்ப்ளீட் ஷார்ட் வீடியோ வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு பிளான்ஸோட ஸ்பெசிஃபிக்கான ஃபீச்சர்ஸை அதை எப்படி டேக் கேர் பண்ணுறதுன்னு நான் தனித்தனியாக நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா please don't forget to like, share, subscribe and comment my channel. Thank you so much for வாட்சிங் my video. Stay tuned for another video. Bye friends. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள்.